ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் பேக் பார்க்க போகிறோங்க. இந்த ஹேர் பேக் தேய்ச்சாலே உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது. வாரத்துக்கு ரெண்டு டைம் தேய்ச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், கீழா நெல்லி, வாழைப்பழம், மலை நெல்லிக்காய், கருவேப்பிலை, கீழா நெல்லி, கீழா நெல்லியோட வேரும் சேர்த்துக்குங்க. அந்த வேரில் சத்து அதிகமாக இருக்குது. மண்ணெல்லாம் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை சுத்தம் பண்ணி தேய்ச்சிக்குங்க. அது கூட கரிசலாங்கண்ணி, கருப்பு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் செம்பருத்தி சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி சேர்த்துட்டு கொஞ்சம் எக் ஒயிட்டு, எக்கோட ஒயிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்தப்பறம் நல்லா அதை மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நைஸாகவே நல்லா அரைச்சிக்குங்க. அந்த கலர் மாறும். கருஞ்சீரகம், கற்பூரவள்ளி, சாரி கரிசலாங்கண்ணி இதெல்லாம் சேர்த்துருக்கோமா, அது தேய்ச்சப்பறம் நல்லா பாருங்கள், நல்லா அந்த எக் ஒயிட்டு செம்பருத்தி இதில் இருக்கிறதுனால நல்லாவே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்குங்க. நல்லா வகுடு எடுத்து நல்லா அந்த வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நல்லா ஒவ்வொரு வகுடாக எடுத்து நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சா தான் மண்டையில் நல்லா இறங்கும். பார்த்துக்குங்க. நல்லா ஃபுல்லாக மண்டை ஃபுல்லாக இப்படி தேய்ச்சி அப்ளை போட்டு நல்லா ஒரு கொண்டையை போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. முடி சூப்பராக இருக்குது. எனக்கே பார்க்கும்போது ரொம்ப ஸ்லிக்கியாக இருந்துச்சு, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடி அப்படியே புசு புசுன்னு நல்லா இருக்கும் முடி. எனக்கே பார்க்கும்போது பாருங்க, முடி எனக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு. முன்னாடியை விட இப்போ எனக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு. எங்கள் மாமாவே பார்த்துட்டு முடி நல்லாவே வளர்ந்துருக்குடா அப்படின்னு சொன்னாங்க. இந்த சொல்கிறது தான் இருக்கும். இப்போ இது வரைக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி ஹேர் கட் டிப்ஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.